குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. இந்த பதிவுல திருமணத்திற்கு பின்பு யாரு நல்லா ஜம்முன்னு சொகுசா வாழ்க்கையை அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த பார்க்க போறோம். திருமணத்துக்கு முன்னாடி நான் இப்படியெல்லாம் இல்லை, இந்த அளவுக்கு என்னால் சம்பாத்தியம் பண்ண முடியல, ஒரு வீடு நிலம் வாங்க முடியல, வாடகை வீட்டில் தான் குடியிருந்தேன், ஒரு நகை கூட என்னால் எடுக்க முடியல. ஆனால் திருமணத்துக்கு அப்புறம் எப்போ இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்தனோ அப்ப இருந்து என்னோட வாழ்க்கை வேற மாதிரி மாறிடுச்சு. நிறைய நகை சேர்க்கை, ஒரு வீட்டுக்கு 2 வீடு வாங்கிட்டேன், குழந்தைகளை நல்ல ஸ்கூல்ல படிக்க வைக்கிறேன், உடல் ஆரோக்கியமாகட்டும் மற்ற விஷயங்களாகட்டும், வெளி வட்டாரத்துல போகும்போது சொந்த பந்தங்களுக்குள்ள எனக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பு மரியாதை அதிகமாயிடுச்சு, ஒரு கார் வாங்கிட்டேன். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லக்கூடிய ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, அல்லது திருமணத்துக்கு முன்னாடி எங்க அப்பா வீட்டில் எங்க அம்மா வீட்டில் எங்க அம்மா கூட வேற எந்த விதமான பெரிய சுகங்களும் அனுபவிக்கல, ரொம்ப கஷ்டப்பட்டேன், ரொம்ப கஷ்டப்பட்டேன். புதுசாக துணி எடுத்து போட முடியாது, நினச்ச நேரம் வெளியில போயிட்டு வர முடியாது, ஒரு படத்துக்கு கூட கூட்டிட்டு போக மாட்டாங்க, காலேஜ் டூரோ இல்லை ஸ்கூல் டூரோ வெளியில போக முடியாது, எப்போ பார்த்தாலும் வீடு, வீடு விட்டா ஸ்கூலு, ஸ்கூல் விட்டா வீடு. படிச்சு முடிச்சதுக்கப்புறம் வீட்டு கஷ்டத்துக்காக வேலைக்கு போனேன், சம்பாரிச்சேன். என்னோட சம்பாத்தியத்திலே என்னோட திருமணத்தை நான் நடத்திக்கிட்டேன். என்னோட திருமணத்துக்காகவே வேலைக்கு போய் காசு பணங்களை சேர்த்தேன். ஆனா எப்போ இவரை திருமணம் பண்ணணும் அப்ப இருந்து எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டனோ, எவ்வளவுக்கு எவ்வளவு சிரமப்பட்டனோ, அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா ராணி மாதிரி என்னை பாத்துக்கிறாரு, மகாராணி மாதிரி என்னை பாத்துக்கிறாரு. எந்த குறையும் இல்லை, எது வேணாலும் வாங்கி கொடுத்துட்றாங்க, போடுறதுக்கு நகை இருக்கு, மாசமான பட்டு புடவை, நிம்ம நல்லபடியா பாத்துக்கிறாங்க, என்ன ஏதுன்னு பார்த்து பார்த்து எனக்கு செய்யறாங்க. நல்ல குழந்தைகளை நல்லா படிக்க வைக்கிறேன், வீடு இருக்குது, காரு வண்டி வாகனம் எல்லாமே இருக்கு, பேங்க் பேலன்ஸ் நிறைய இருக்கு, சொந்த பந்தத்துக்குள்ள நல்ல மரியாதை இருக்கு, நல்லபடியா வெளியில போக வர முடியுது, எல்லாமே முடியுது, நினைச்சதை நினைச்ச விஷயத்த பண்ண முடியுது. இப்படி திருமணத்திற்கு முன்னாடி இவ்வளோ கஷ்டப்பட்டோம், திருமணத்துக்கு அப்புறம் இவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்ல கேட்டிருப்போம். சில பேர் வந்து அப்படியே ஆப்போசிட்டா சொல்லுவாங்க, திருமணத்துக்கு முன்னாடி ஆகா ஓஹோன்னு இருந்தேன், எப்போ இவளை கல்யாணம் பண்ணணும், எப்போ இவனை கல்யாணம் பண்ணணும், அதோட என்னோட வாழ்க்கை முடிஞ்சது, டோட்டலா 4 செவத்துக்குள்ள என்னோட வாழ்க்கை முடிஞ்சது, சுதந்திரமே போச்சு என்னோடது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களும் நிறைய இருக்காங்க இல்லையா? இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் கேட்டகரியை பார்க்க போறோம். யாருக்கெல்லாம் திருமணத்துக்கு பின்பு யோகம் உண்டாகும்?
முதல்ல ஆணுக்கு பார்த்துடலாம். ஒரு ஆணுடைய ஜாதகத்துல உங்க ஜாதகத்துல இது இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்க இருந்தீங்கன்னா செக் பண்ணிக்கோங்க. திருமணம் ஆனதுக்கு அப்புறம் அவங்களும் நீங்க பாத்துக்கலாம். கண்டிப்பா உங்களுக்கு மனைவி வந்ததுக்கு அப்புறம் வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும். இன்னும் தசாபுத்திகள் கொஞ்சம் முன்ன பின்ன வரலாம். வந்ததையுமே டக்குன்னு அந்த சேஞ்சஸ் கொடுக்கலாம். சில நேரங்களில் தசாபுத்தி இல்லாத பட்சத்துல ஒரு 5 வருஷம் 10 வருஷம் கழிச்சு மறுபடியும் சேஞ்சஸ் கொடுக்கலாம், டெவலப்மெண்ட் பண்ணி விடலாம். அந்த கால நேரம் மாறும், அவ்வளவுதான். ஆனா கண்டிப்பா டெவலப்மெண்ட் உண்டு. ஸோ அது எப்படி அப்படின்னு பார்த்தா, உங்க ஜாதகத்துல என்ன கிரக அமைப்புகள் இருந்ததுன்னா கண்டிப்பா திருமணத்துக்கு அப்புறம் மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல ஆணுடைய ஜாதகத்துக்கு சனி அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில்காரகன், சனி பகவான் தொழில்காரகன். ஆணுடைய ஜாதகத்திலேயாட்டும் பெண்ணுடைய ஜாதகத்திலேயாட்டும் சனி தொழில்காரகன், ஜீவனக்காரகன். அந்த சனி பகவானோட பெண் அப்படின்னு சொல்லக்கூடிய மனைவி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், சுக்கிரன் வந்து எப்ப சேருதோ உங்களுடைய சுய ஜாதகத்துல, ஆணுடைய ஜாதகத்துல சனி பகவான் கூட தொழில்காரகனோட மனைவி அப்படிங்கிற சுக்கிரனுடைய காரகன், களத்திர காரகன் ரெண்டு பேரும் சேர்றாங்க இல்லையா? அப்படி உங்க ஜாதகத்துல இணைவு இருந்தது அப்படின்னா, கண்டிப்பா திருமணத்திற்கு அப்புறம் நல்ல யோகம் உண்டு. என்னென்னவெல்லாம் நடக்கும் இந்த அமைப்பு இருந்தது அப்படின்னா அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதல்ல இதுல கொஞ்சம் விதிகளும் விதி விலக்குகளும் இருக்கு. என்னன்னு பாருங்க. அந்த சனி உங்களுடைய ஜாதகத்துல சனி பகவான் நிற்கக்கூடிய ராசிக்கு 5ஆம் இடத்துல 9ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கலாம். அதே போல சனி பகவானும் சுக்கிரனும் ஒரே ராசியில இருக்கலாம். ஃபர்ஸ்ட் கண்டிஷன், சனி நிற்கிற ராசிக்கு 1, 5, 9ல சுக்கிரன் இருக்கலாம். ரெண்டாவது, சனியும் சுக்கிரனும் சேர்ந்தே இருக்கலாம். 5, 9ல இருந்தாலும் இந்த இணைவு வந்துடும். அதே போல சேர்ந்து இருந்தாலும் இந்த இணைவு வந்துடும். ஸோ அதில் மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை. ஸோ அப்போ சனியும் சுக்கிரனும் இந்த அமைப்புகள்ல இணையலாம். அல்லது சனிக்கு 3ஆம் இடத்துல சுக்கிரனோ அல்லது 10ஆம் இடத்துல சுக்கிரனோ அல்லது சனிக்கு 7ஆம் இடத்துல சுக்கிரனோ இருக்கலாம். ரெண்டாவது என்னன்னா, சனிக்கு 3ஆம் இடத்துல சுக்கிரன், 10ஆம் இடத்துல சுக்கிரன், 7ஆம் இடத்துல சுக்கிரன், இப்படி இருக்கலாம். இப்படி இருந்தாலும் இது பொருந்தும். இது ஒரு 70% வளர்ச்சியை கொடுக்கும். முன்னாடி சொன்னது 100% வேலை செய்யும், இது 70% வேலை செய்யும். ஸோ இது வந்து அருமையான கிரக அமைப்பு, அருமையான கிரக அமைப்பு. திருமணத்திற்கு அப்புறம் என்ன நடக்கும்னா பாருங்க, சனிங்கிறது தொழில், சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் மனைவியை சொல்லக்கூடியது. மனைவி வேலைக்கு போவாங்க, சம்பாதிப்பாங்க, பொருளாதாரத்தை உயர்த்துவாங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஃபர்ஸ்ட். ரெண்டாவதா, திருமணம் ஆகிற சமயத்திலேயே பிறந்த வீட்டுல இருந்து புகுந்த வீட்டுக்கு அந்த மனைவி வரும்போது தனக்கு தேவையான பொருட்கள், கட்டல், பீரோ அப்படிங்கிற விஷயங்களை தாண்டி நகை நட்டுல இருந்து எல்லாத்தையும் தனக்கு தேவையான பொருட்களை சீர்வரிசையா பணம் பொருளா கொண்டு வந்து கணவரோட வீட்டுல வச்சுடுவாங்க. அப்படியே அந்த வீட்டவே ஒரு சேஞ்ச் பண்ணிடுவாங்க, உல்டா பண்ணிடுவாங்க. சரி, அப்படி அவங்க வீட்டுல இருந்து எடுத்துட்டு வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு இல்லை அப்படின்ற பட்சத்துல திருமணமாகி சில மாதங்கள்ல சில வருடங்களுக்குள்ள இந்த பொண்ணும் வேலைக்கு போறேன், சம்பாதிக்கலாம், முதல்ல முதல்ல காசு பொருளாதாரத்தை வளர்த்திக்கலாம், அதுக்கப்புறம் குழந்தைய பெற்றுக்கலாம், குழந்தைங்க நல்லா படிக்க வைக்கணும் இல்லையா அப்படிங்கிற ஒரு மோட்டிவ் கூட வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி போட்டுறாங்க. ஃபர்ஸ்ட் ஒருத்தருடைய சம்பளத்தை அப்படியே வீட்டுக்கு ஒதுக்கிறாங்க, வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி போடுறாங்க. ஸோ இது ரெண்டாவது ரகமா இருக்குது. மனைவி மூலமா எல்லா விதமான பொருளாதார உதவிகளும் ஜாதகருக்கு கிடைக்குது, கணவருக்கு எல்லா விதமான பொருளாதார உதவிகளும் கிடைக்குது. பொருளாதாரத்துல முன்னேற்றத்தை மனைவி வந்ததுக்கு அப்புறம் ஜாதகர் அனுபவிக்கிறார். இந்த காலகட்டம் தான் வீட்டுக்கு தேவையான சொகுசு பொருட்கள், fridge, washing machine, AC, car, இது எல்லாமே வேக்கம் கிளீனர்ல இருந்து என்னென்னவெல்லாம் தேவையோ எல்லாத்தையும் வாங்கிடுறாங்க. ஒரு வீடு இல்லாம ரெண்டு வீடு வாங்குறாங்க, வீடு சொத்து சேர்க்கை உண்டாகுது, இது எல்லாமே நடக்குது. ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் சோர்ஸ் என்ன அப்படின்னா, சனி நிக்கிற வீட்டுக்கு 3ஆம் இடத்துல, 5ஆம் இடத்துல, 7ஆம் இடத்துல, 9ஆம் இடத்துல, 10ஆம் இடத்துல சனி கூட இந்த ராசிகள்ல சனி நிக்கிற வீட்டுல இருந்து எண்ணி வர இந்த ராசிகள்ல சுக்கிரன் இருக்கணும். அவ்வளவுதான். ஆணுக்கு சுக்கிரன் இருக்கணும். இப்படி சுக்கிரன் இருந்து அந்த சுக்கிரனுடைய தசையோ புத்தியோ அல்லது சனியினுடைய தசையோ புத்தியோ நடந்தது அப்படின்னா, சுக்கிர தசை 20 வருஷம், சனி தசை 19 வருடம், இந்த தசாபுத்திகள் வரும் பட்சத்துல கண்டிப்பா ஜாதகர் மிகப்பெரிய உச்சத்தை இந்த காலகட்டம் தொடுவார். திருமணத்துக்கு அப்புறம் அந்த தசாபுத்தி வரணும், கண்டிப்பா தொடுவார். அப்ப இதுல ஒரு இதெல்லாம் விதி அப்படின்னு சொல்லிட்டு இதுல விதி விலக்குன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அது என்ன அப்படின்றத பார்ப்போம். எனக்கு இந்த கிரக அமைப்புகள் எல்லாம் இருக்கு சார், ஆனா இது நீங்க சொல்ற மாதிரி அந்த அளவுக்கு வளர்ச்சி இல்லை அப்படின்னா நல்லா நோட் பண்ணி பாருங்க. அந்த சுக்கிரன் நிக்கிற வீட்டுக்கு 3, 7, 11 சுக்கிரன் நிற்கக்கூடிய ஸ்தானத்திற்கு 3, 7, 11 ராகுவோ கேதுவோ இருப்பாங்க. அல்லது சுக்கிரன் நிக்கிற வீட்டுக்கு 5ஆம் இடத்துலயோ 9ஆம் இடத்துலயோ ராகுவோ கேதுவோ இருப்பாங்க. சுக்கிரன் நிக்கிற வீட்டுக்கு 3, 7, 11, 5, 9 இந்த பாவங்கள்ல ராகுவோ கேதுவோ இருந்துட்டா இந்த யோகத்தை அனுபவிக்க விட மாட்டேங்குது.
அப்போ விதிவிலக்கு என்னன்னா, ராகு கேது இந்த கிரக இணைவுகளோட இணையக்கூடாது, சேரக்கூடாது. ராகு கேது இல்லாம இந்த கிரக சேர்க்கை இருந்ததுன்னா ஜாதகரை மிகப்பெரிய உயரத்துல நல்ல செல்வ செழிப்போட செல்வா கூட வாழ வச்சிருது. அந்த மாதிரி நிறைய பேரை பார்த்துருக்கேன், எத்தனையோ பேர் இந்த கிரக அமைப்புகள் இருந்து ராகு கேது தொடர்பு இருந்தது அப்படின்னா பெருசா வளர விடாது. ஆனா நிம்மதியா தான் இருப்பாங்க, தேவையான பொருளாதாரம் எல்லாமே கிடைக்கும். ஆனா வளர்ச்சி மற்றவங்க பார்த்து பாராட்டக்கூடிய வகையில பெரிய டெவலப்மெண்ட் கொடுக்காது. சப்போஸ் அந்த ராகு கேது தொடர்பு இல்லைன்னா எல்லாரும் பார்த்து வியக்கிற மாதிரி பெரிய டெவலப்மெண்ட்டை கொடுத்துரும், கோடீஸ்வரி ஆகிடும், கோடீஸ்வரன் ஆகிடும். ஸோ அப்படி ஒரு கிரக சேர்க்கை இது. சப்போஸ் இந்த ராகு கேதுவனுடைய பார்வை இந்த சுக்கிரனுக்கும் கேதுவுக்கும், சாரி சுக்கிரனுக்கும் சனிக்கும் இருந்து அது கூட குரு சம்பந்தப்படும் போது பிரச்சனைகள் வந்து ஒரு தடவை டவுன் ஆகி நிறைய பிரச்சனைகளை சந்திச்சு நல்லா எக்கனாமிக்கலா டெவலப் ஆவாங்க. ஒரு பிரச்சனையாகும், மறுபடியும் டவுன் ஸ்லோ டவுன் ஆவாங்க, சம்பாரிச்சதை இழப்பாங்க, மீண்டும் சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவாங்க, மறுபடியும் டெவலப் ஆயிடுவாங்க, மறுபடியும் இருந்த இடத்துக்கே பீக்ல போயிடுவாங்க. அந்த ரெண்டாவது நடக்கக்கூடிய வளர்ச்சி இருக்கு இல்லையா, அது நிமிஷத்துல நடந்துரும், ரொம்ப வேகமா நடந்துரும். ஃபர்ஸ்ட் வளர்ச்சி ரொம்ப கஷ்டப்பட்டு வருவாங்க ஒரு இடத்துக்கு, மறுபடியும் அதுல இருந்து டிராபேக் ஆகும், அதுக்கப்புறம் மறுபடியும் மீண்டும் பெரிய ஒரு கம்பேக், பெரிய பூம் கிடைக்கும். அது வேகமா நடந்துடும், சான்ஸே கிடையாது. இவ்வளவு வேகத்துல ஒரு 2-3 வருஷத்துலயே படப்பட படப்படன்னு இழந்ததையெல்லாம் மீட்டு மறுபடியும் மேல அந்த அதே இடத்துக்கு வந்து சிங்கம் போல உட்காந்துருவாங்க. ஸோ இது வந்து அந்த குருவினுடைய பார்வை சேர்க்கை இருக்கும்போது நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த அமைப்புகள் எல்லாமே அந்த காலகட்டத்துல அந்த தசாபுத்தி வரணும் அப்படிங்கிறதுல எந்த இடத்துலயும் அந்த விஷயத்துல இருந்து பின்வாங்கிடக்கூடாது. தசாபுத்தி இல்லாம அந்த பலன் பெருசா நடக்காது. புத்தி வர்ற காலகட்டங்களும் அந்த 2 வருஷம் 3 வருஷம் நல்லா இருக்கும். தசையாவே இருந்தது, ஒரு சனி தசை 19 வருடம், சுக்கிர தசை 20 வருடம், இப்படி தசையாவே இருந்துருச்சு அப்படின்னா அந்த கிரக அமைப்பு இருந்து தசையாவே இருந்ததுன்னா கண்டிப்பா வளர்ச்சி தான், முன்னேற்றம் தான். உங்களுடைய சுய ஜாதகத்துல இந்த கிரக அமைப்புகள் இருக்குதான்னு சோதிச்சு பாருங்க. அப்படி இருந்தது அப்படின்னா கண்டிப்பா முன்னேற்றம் உண்டு. எனக்கு அந்த திசை வரல சார், ஆனா அந்த கிரகச்சேர்க்கை இருக்குது, திசை வரல, புத்தி மட்டும்தான் வந்துட்டு போயிட்டு இருக்கு, அப்பப்ப எனக்கு முன்னேற்றம் இருக்கு, ஆனா இந்த கிரகச்சேர்க்கையை எப்படி டெவலப் பண்றது அப்படிங்கிற கேள்விகள் இருந்ததுன்னா அதுக்கும் நிறைய தீர்வுகள் எல்லாம் இருக்குது. அது உங்க ஜாதகத்துல அந்த சுக்கிரனும் சனியும் என்ன நட்சத்திரத்துல இருக்காங்க, என்னென்ன கிரகங்களுடைய பார்வை சேர்க்கையில் இருக்குது, எந்தெந்த கிரகங்களோட கனெக்ட் ஆகுது அப்படிங்கிறத பொறுத்து சில விஷயங்களை செய்து அதுக்குண்டான வழிபாடுகளை செய்யும் போது, கோவில் வழிபாடுகளை தான், வேற ஒன்றும் கிடையாது, வழிபாடுகளை செய்யும் போது சேஞ்சஸ் கொடுத்து வளர்ச்சியை கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஓகே, இது ஒரு ஆணினுடைய ஜாதகத்துக்கு பார்த்தாச்சு. ஒரு பெண்ணோட ஜாதகத்துக்கு, பெண்ணோட ஜாதகத்துக்கு பாருங்க. ஆண் அப்படிங்கிற கிரகம் செவ்வாய், கணவர் அப்படிங்கிறது செவ்வாய்.
கணவர் அப்படிங்கிறது செவ்வாய், பொருளாதார கிரகம் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டீங்கன்னா குரு பகவான், தொழில்காரகன் சனி. பாருங்க, பெண்ணுடைய ஜாதகத்துல செவ்வாயும் சனியும் இணைவு இருந்ததுன்னா அந்த பெண் திருமணத்திற்கு முன்னாடி எப்படி இருந்தாலும் திருமணத்துக்கு அப்புறம் நல்ல ஒரு டெவலப்மெண்ட், தனியா நின்று சமாளிக்கிற அளவுக்கு வந்துடுறாங்க. குருவினுடைய தொடர்பு இந்த கிரக அமைப்புகளுக்கு வரணும். சனிக்கு 1, 3, 5, 7, 9, 10ல செவ்வாய் இருக்கிறது, அல்லது செவ்வாய்க்கு 4, 8ல சனி இருக்கிறது. இந்த கிரக அமைப்புகள் இருந்தாலும் சனியும் செவ்வாயும் ஒன்னா இருந்தாலும் இந்த கிரக நிலைகளுக்கு கூட குரு சம்பந்தப்படணும். பெண்ணுடைய ஜாதகமா இருந்தா குரு சம்பந்தப்பட்டா பொருளாதாரத்துல நல்ல ரீச் வந்துடுறாங்க. திருமணத்துக்கு அப்புறம் பொருளாதாரத்துல நல்ல ரீச் வந்துடுறாங்க. வீடு, வண்டி, வாகனம், பங்களோ அப்படி இப்படின்னு டெவலப் ஆயிடுறாங்க. ஒண்ணுமே இல்லாம இருக்கிற இடத்துல இருந்து அப்படியே பெரிய சொத்து சேர்க்கை ஆயிடுது. இங்கேயும் கோடீஸ்வரி ஆகிறதுக்கு உண்டான எல்லா வேலையும் நடக்குது. ஆனா இங்க செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கணவர் கூட சனி சேருது இல்லையா? இப்போ என்ன ஆகுது அப்படின்னா கணவரை அது கொஞ்சம் டவுன் பண்ணுது, கணவரனுடைய வளர்ச்சியை கொஞ்சம் டவுன் பண்ணுது. குடும்பம் வளர்ந்துடும், ஆனா இண்டிவிஜுவலா பார்க்கும்போது கணவருக்கு வளர்ச்சி அங்க குறையுது அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, ஸோ இது வந்து பெண்ணுக்கு உண்டான ஒரு அமைப்பு. திருமணத்துக்கு அப்புறம் பெண்ணுடைய ஜாதகம், பெண் டெவலப்மெண்ட் ஆகுறாங்களா அப்படின்னு பார்த்துட்டா இருக்கு. முன்னாடி ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடின்னு எடுத்துக்கோங்களேன், இண்டிவிஜுவலா பெண் ஒரு பிசினஸ் பண்றதோ ஒரு தொழில் செய்யறதோ டெவலப்மெண்ட்டுக்கோ ஏதோ 1000த்துல ஒண்ணு லட்சத்துல ஒண்ணுன்னு இருந்தது. ஆனா இப்ப அப்படி கிடையாது. ஈவனா மென் எவ்வளோ விஷயங்கள்ல ஃபோக்கஸ்டா இருக்கிறாங்களோ அதே அளவுல உமனும் இருக்காங்க. உமனும் கொஞ்சம் டெவலப்மெண்ட்டை கொண்டு வர்றாங்க, பெண்களும் அந்த விஷயத்துக்குள்ள வந்துடுறாங்க, இண்டிவிஜுவலா எல்லாமே செய்யறாங்க இந்த காலகட்டத்துல. இப்போ பெண்களுக்கு தனியா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இந்த காலகட்டம் இருக்கு. அதனால அந்த விஷயத்தையும் சொல்றேன். இப்போ கணவன் மனைவி அந்யோன்யமா இருக்கிறதுக்கு என்ன அமைப்பு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா இது நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதுல ஒரு சின்ன விஷயம், இப்போ பேச வந்த விஷயத்தை தாண்டி இதையும் பார்த்துருவோம். சின்னதா ஒரு விஷயம், கணவன் மனைவி அந்யோன்யமா இருக்கணும் அப்படின்னா ஆணுடைய ஜாதகத்துல சுக்கிரன் இருக்கக்கூடிய இடத்துக்கு திரிகோணத்துல குரு இருந்துட்டா போதும், அல்லது 7ஆம் இடத்துல குரு இருந்தா போதும். ஆணுடைய ஜாதகத்துக்கு 1, 5, 7, 9 பாவங்கள்ல சுக்கிரனுக்கு குரு இருந்துட்டா கண்டிப்பா திருமண வாழ்க்கையில கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யமா இருக்க முடியும். இதுல ஏதாவது ஒரு கிரகம் வக்ரம் ஆயிடுச்சுன்னா இல்ல, ரெண்டு கிரகமும் வக்ரம் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பா அந்யோன்யம் உண்டு, நல்ல புரிதல் இருக்கும், அந்யோன்யம் இருக்கும். என்ன அந்த ரெண்டு கிரகமும் வக்ரம் ஆயிடுச்சுன்னா அதுல பிடிவாதமும் இருக்கும்.
ரெண்டாவதா பெண்ணுடைய ஜாதகமா இருந்ததுன்னா, ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல சுக்கிரன் நிக்கிற வீட்டுக்கு 1, 5, 7, 9 பாவகங்கள்ல செவ்வாய் இருந்துருச்சு அப்படின்னா, 1, 5, 7, 9 பாவங்கள்ல செவ்வாய் இருந்துருச்சு அப்படின்னா அங்க அந்த பெண்ணுடைய ஜாதக அமைப்புப்படி கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் உண்டாகும், அந்யோன்யம் உண்டாகும். இங்க குறிப்பா ஒரு விஷயத்த நோட் பண்ணிக்கோங்க. இந்த 1, 5, 9, 7ஆம் பாவத்துல ராகு கேது தொடர்பு வரக்கூடாது. ராகு கேது தொடர்பு வந்ததுன்னா எவ்வளவு அந்யோன்யமா இருந்தாலும் அதை கெடுக்கிறதுக்கு உண்டான வேலையை இந்த ராகு கேது செய்யும் அப்படிங்கிறத மறுபடியும் சொல்லிக்கிறேன். இப்போ திருமணத்துக்கு அப்புறம் யோகம் யார் யாருக்கெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத உங்க ஜாதகத்தை பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். ஓகே, நாளைக்கு இந்த மாதிரி திருமணம் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் சில பதிவுகளை நம்ம பார்க்கலாம். ஏன்னா நிறைய குழப்பங்கள், நிறைய தடுமாற்றங்கள் இருக்குது. நேற்று ஒரு நபர் என்ன கேட்டிருந்தாருன்னா, விஷ கன்னிகா தோஷம் அப்படின்னு என்னுடைய மகளினுடைய ஜாதகத்தை விளக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயில்டா போடுங்க சார். விஷக்கன்னிகா தோஷம்னா என்ன, ஏன் அதை விளக்குறாங்க, என்ன அதுக்கு சூழல் என்ன அப்படிங்கிறத சொல்லி கேட்டாங்க. இதுக்கு முன்னாடி 2-3 பேர் அந்த விஷயங்களை கேட்டிருந்தாங்க, பர்சனலா ஃபோன் பண்ணி கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால நாளைக்கோ நாளானிக்கோ அந்த விஷக்கன்னிகா தோஷம்னா என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டா பார்க்கலாம். ஸோ அதுக்கு சில விஷயங்கள் பரிகாரங்கள் இருக்குது, கோயில் வழிபாடுகள், சின்ன சின்ன செயல்முறைகள் இருக்கு, அதையும் சொல்லிடுறேன், கிளியரா கேட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு அந்த கிரக அமைப்பு இருக்கு, அதனால உங்க ஜாதகம் உங்களுக்கு திருமண தாமதமாகுது அப்படின்னா, விஷக்கன்னிகா தோஷம் இருக்கு அதனால திருமண தாமதமாகுது அப்படின்னா அந்த வழிபாடை செய்யும்போது 100% ரிசல்ட் கிடைக்கும். அது நாளைய பதிவுல சந்திக்கலாம். உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.